ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம ஆடு நல்லா மழை பெஞ்சு மேய்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? இன்னும் இந்த இடத்துல இன்னும் மழை பெஞ்சு எதுவும் தண்ணியாக கிடக்கு. அந்த பக்கம் வைக்க கட்டாமல் இருக்குது. அங்கே விட்டா சண்டைக்கு வராங்க. அதனால் கொண்டு வந்து இந்தமாரி தரிசில் தண்ணியில் மடக்கியிருக்கோம். ஏதோ மேயுது தண்ணியில். நாங்கள்லாம் இந்தமாரி கஷ்டப்படுறோம். எங்கெல்லாம் படிக்க வைக்க கொள்ள ஆள் இல்லை. இதுமாரி ஆடு மேய்ச்சி அதால் கஷ்டப்படுறோம். எங்களை பார்த்து உங்கள் பிள்ளைங்க மாரி எங்களுக்கு முன்னேறத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்களால் நாங்கள்லாம் முன்னேறினா நல்லது தானே. அடுத்த வீடியோவை பார்த்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுட்டு போயிடாதீங்க. எங்களால் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், என் ஓன் வாய்ஸில் தான்.